மெலோடிஸ் கிங்னு சொன்னாலே நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் வருது ஹாரிஸ் ஜெயராஜ் தான். அட ஆமாங்க, அவரோட பிஜிஎம்ல சாங்ஸ்லாம் கேட்கும்போது உள்ளுக்குள்ள ஒரே மாதிரி கூஸ் பம்ப்ஸ் ஆகும். அப்படி அவரோட இசையில பாடின ஐந்து சாங்ஸை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
ஹாரிஸ் ஜெயராஜ் சென்னையை சேர்ந்த ஒரு இந்திய இசையமைப்பாளர் ஆவார். அவர் முக்கியமாக தமிழ் படங்களுக்கு இசையமைச்சிருந்தார். இதே நேரத்தில் தெலுங்கு மட்டுமல்லாது ஹிந்தியிலையும் சில படங்களுக்கு இசையமைச்சிருந்தார். இசையமைப்பாளர், இசை தயாரிப்பாளர், பாடலாசிரியர், இசை கலைஞர், விசைப்பலகை கலைஞர் அப்படின்னு சொல்லிட்டு பல பாடல்கள் பாடுவதிலும் அதனை தயாரிப்பதிலும் பன்முகத்தன்மை கொண்டவர். அந்த வகையில் தமிழக அரசோட கலைமாமணி விருது, சாதனையாளர் விருது, சர்வதேச தமிழ் திரைப்பட விருது என பல விருதுகளையும் அள்ளி குவிச்சிருக்காரு. இந்த வகையில் காதலுக்காக ஹம்மிங் பண்ண அஞ்சு சாங்ஸ். மின்னலே திரைப்படத்திலிருந்து நெஞ்சை பூ போல் கொய்து விட்டாய், தாம் தூம் படத்திலிருந்து அன்பே என் அன்பே, சாமி படத்திலிருந்து இதுதானா,
ஒளிந்திடும் எனையே.
பீமா படத்திலிருந்து எனதுயிரே, வாரணமாயிரம் படத்திலிருந்து அவ என்ன என்ன தேடி வந்து அஞ்சல.
ஒவ்வொன்னுக்குள்ள ஒன்னா என் நெஞ்சுக்குள்ள நின்னா.
இந்த சாங்கெல்லாம் கேட்கும்போது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான வைப்பில் நம்மளை அறியாமலே போயிடுவோம். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான சினி அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம அறம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.